Hello friends, welcome to Nivisha Samayal. ரொம்ப சத்தான ரொம்ப ரொம்ப சுவையான கேரட் கீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன். அதை தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே 4 முந்திரி 4 பாதாம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது கேரட் நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. நான் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பால் அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சிக்கலாம். பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கேரட் விழுதை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்ந்தாப்பில் கொதிக்கட்டும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா எல்லாம் சேர்ந்தாப்பில் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இது கூட சுகர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு ஏற்றாப்புல சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்ந்தாப்புல கொதிக்கட்டும். இப்போ எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம், பிஸ்தா, முந்திரி இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான கேரட் கீர் ரெடி ஆகிடுச்சு. கேரட் பிடிக்காத குழந்தைங்க கூட நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம சில்லுன்னு எடுத்துக்கலாம், இல்லை சூடாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.